அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு உங்களது அடுத்த தலைமுறை வரை கோடி புண்ணியம் சேர வேண்டுமா? எல்லா விதமான செல்வ வளங்களும் உங்கள் வீட்டை தேடி வர வேண்டுமா? ஆடி இரண்டாம் ஞாயிறு இந்த எளிய தானம் செய்யுங்கள். ஒரு வழிபாடு சொல்ல போகிறேன். அந்த வழிபாட்டோட இந்த தானத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் நிச்சயம் அம்மாவோட அருள் முழுமையாக கிடைக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. நீங்கள் சகல சுபிட்சத்தோட மங்களத்தன்மையுடன் வாழ வேண்டும் என்றால் வரலட்சுமி பூஜை செய்ய தவறவிட்டு விடாதீர்கள். வருடத்தில் ஒரு நாள், ரொம்ப விசேஷமான ஒரு நாள், வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்யக்கூடிய நாள். இந்த ஆண்டு வரலட்சுமி தாய்க்கு மூலிகை கலசம் கட்டி நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி கலசம் கட்டணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் அத்துணை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டிய அன்று அம்மாவோட அருளை பெற்று, அஷ்டலட்சுமி தேவிகளின் அருளை பெற்று நீங்கள் சுபிட்சமாக வாழ்கிறதுக்கு 11 சூட்சமங்கள் நான் அன்றைக்கி வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டணமும் கிடையாது. கலச செட்டு வாங்குகிற அத்தனை பேருக்கும் இந்த அற்புதமான பிரசாதத்தை நான் கொடுக்க போகிறேன். இந்த கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விளக்கத்தை கேட்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 27/7/2025 ஆடி 11 வாஸ்து நாளாகிய அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர உங்கள் வீட்டில் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை பண்ணலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஒரு 4 நெய்வேத்தியம் சொல்கிறேன். அந்த நெய்வேத்தியத்தில் ஏதாவது ஒன்று முடிஞ்சால் 4 வைங்க, அல்லது ஏதாவது ஒன்றோ ரெண்டோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஒற்றைப்படை கணக்கில் தீபம் ஏற்றுங்க. 3, 5, 7 அந்த மாதிரி ஒற்றைப்படை கணக்கில் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி சுவாமி படங்களுக்கு பொட்டு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். தீபம் ஏற்றுவதற்கு நான் தயாரித்து தரக்கூடிய ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அந்த தீப எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது உங்கள் வீட்டை கோவிலாக மாற்றக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு தயாரிப்பு. இப்போ ஆடி மாத ஆஃபர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வரலட்சுமி பூசு மஞ்சளுக்கும் ஆடி மாத ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தரேன். தீபம் ஏற்றிக்கோங்க. 4 நைவேத்தியம் கூழ் தயாரித்து வைக்கணும், அல்லது மோர் மட்டும் வைக்கணும், அல்லது தயிர் மட்டும் வைக்கணும், அல்லது பூசணிக்காய், மஞ்சள் பூசணி இருக்குல்ல, அந்த மஞ்சள் பூசணிக்காவை ஏதாவது ஒரு உணவு வகையாக தயார் பண்ணி வைக்கணும். 4 விஷயம் சொல்லியிருக்கேன். 4ல் ஏதாவது ஒன்று மோர் வைங்க, அல்லது கூழ் வைங்க. உங்களுக்கு கூழ் காய்ச்ச தெரியுமா, கூழ் வைங்க. அல்லது தயிர் அல்லது பூசணிக்காய், இந்த நாளில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக வைத்து மனமுருகி தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். அது எந்த பெண் தெய்வத்தை வேணால் நினச்சிக்கோங்க. காமாட்சி அம்மனை நினச்சிக்கோங்க, மீனாட்சி அம்மனை நினச்சிக்கோங்க, வாராகி தாயை நினச்சிக்கோங்க, துர்க்கையை நினச்சிக்கோங்க, அங்காள பரமேஸ்வரி, சமயபுரத்தா, ஓம் சக்தி, இப்படி யாரை வேணால் நினச்சிக்கோங்க. அந்த பெண் தெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணணும். நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் சுபிட்சமாய் வாழ வேண்டும், கோடி புண்ணியம் எங்கள் குடும்பத்திற்கு சேர வேண்டும், எங்களது அடுத்த தலைமுறையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியம் வச்சிங்கள, அந்த நெய்வேத்தியத்தில் கொஞ்சமாக எடுத்து பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு மீதி இருக்க அத்தனையுமே தானமாக தர வேண்டும். ஆடி இரண்டாம் ஞாயிறு அம்மனுக்கு படைத்த இந்த நெய்வேத்தியத்தை தானமாக தந்தீங்கன்னா அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாருக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம் இதை, சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, கோடீஸ்வரனாக வாழ ஆசைப்படுறீங்களா? எந்த பண கஷ்டம் இல்லாமல் வாழ ஆசைப்படுறீங்களா? பதவி உயர்வு வேணுமா? ராஜயோகம் உங்களுக்கு வேணுமா? அதிர்ஷ்டம் உங்களுக்கு அடிக்கணுமா? ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திர எந்திர வித்தையை கற்றுக்கொள்ளுங்கள். எந்த மந்திரமும் இல்லை, எந்த பூஜையும் இல்லை, எந்த வழிபாடும் இல்லை. இந்த தந்திர எந்திர வித்தை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக 11 நாள் சொல்லித்தரப்போகிறேன். 11 நாளில் 16 வித்தைகள், எந்த கட்டுப்பாடும் கிடையாது, சரிங்களா? விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.